எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வாழ்க்கை என்பது சுகம் துக்கத்தின் விளையாட்டு. ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் டிராமால நடிக்கிறோம், அது ஒரு கல்பம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், அதனால அது சுகம். துவாபர கலியுகம் வந்து இந்த பூமியில நரகம், அதனால துக்கம் அப்படின்னு பிரிச்சிருக்காரு. நேற்றைய வாணியில் என்ன சொல்றாருன்னா, நேர் பாதி அப்படின்றதுக்கு பதிலா ராஜயோகிகளுக்கு முக்கால் பங்கு சுகம்தான் அப்படின்னா துவாபரயுகத்துல கூட அவ்வளவு கஷ்டப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்றாரு. வேறொரு வாணியில் என்ன சொல்றாருன்னா, இந்த கலியுகத்துல நம்ம நாற்பத்தி ரெண்டு பிரிவு எடுத்தாலும் கடைசியா வர ரெண்டு மூணு பிரிவில தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், அங்கேயும் கொஞ்சம் ஸ்மூத்தா தான் உங்களுக்கு லைஃப் போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் இந்த கடைசி பிரிவு வரும்போது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இறைவனே நமக்கு சப்போர்ட்டா கிடைச்சிடுறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ராஜயோகி வாழ்க்கையில சத்தியுகம் திரேதகம் சொர்க்கம், துவாபர காலம் வந்து ஒரு மீடியமா இருக்கும். கலிகாலத்துல கூட நீங்க வந்து பெருசா ஒன்றும் துக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. கடைசியில வரக்கூடிய ரெண்டு மூணு பிறவி தான் ஏண்டா பிறந்தோம் ஏண்டா வாழ்றோம் அப்படின்ற ஒரு போதுண்டா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அனுபவங்கள் ஏற்படும். கடைசி பிறவியில், அதாவது இந்த சமயத்துல உங்களுக்கு இறைவனோட டைரக்ட் தொடர்பு கிடைச்சிரும். நீங்க பரமாத்மா நினைவில் இருந்துகிட்டே நீங்க எல்லா காரியங்களும் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் இருக்காது அப்படின்னு. ஓகே, இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போன விஷயம். ஓகே, எத்தனையோ வாட்டி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஏன்னா நம்ம நாலாயிரம் வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். நிறைய இடத்துல இதை ஸ்ட்ரெஸ் பண்ணியும் சொல்லியிருப்போம். இதை நான் வீடியோவை போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா, ஒரு மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன் ஒன்று படித்து பார்த்தேன். அது வந்து நம்ம சொல்றதோட பொருந்து போகுது மேத்தமேட்டிக்கலாக. ஓகேவா? அது என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஓகே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பியூட்டிஃபுல்லாக லைஃப்ல அன்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் உங்களுக்கு அன்பு கிடைச்சதுன்னா வாழ்க்கையில சுகம் இருக்கும். வாழ்க்கையில யாருக்கு அன்பு கிடைக்கலையோ அவங்களுக்கு துக்கம் கிடைக்கும், இல்லை துக்கத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. ஓகேவா? அதாவது life plus love equal to happiness, life minus love equal to sorrow அப்படின்னு புரியுதுங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெண்டையும் ஈக்குவேஷன் மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளஸ் மைனஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அப்படியே கூட்டினீங்கன்னா என்ன ஆகும்னா, லைஃப் ப்ளஸ் லவ் இல்லையா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், ரெண்டாவது வந்து லைஃப் மைனஸ் லவ். இப்போ கூட்டும் போதுன்னா plus love minus love minus ஆகிடும். இங்கே லைஃப் ப்ளஸ் லைஃப் டூ லைஃப்னு ஆகிடும். கரெக்டா? அங்கே வந்து ஹாப்பினஸ் ப்ளஸ் சாரோன்னு ஆகிடும். அப்போ life is equal to happiness plus sorrow divide by two, இல்லாட்டி life is equal to Half happiness plus half sorrow அப்படின்னு. கிட்டத்தட்ட நம்ம பாபா சொல்கிற மாதிரி இருக்குல்ல, பாதி சுகம் பாதி துக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு ஈக்குவேஷன் வந்துடுது இல்லை. ஸோ இது படித்து பார்த்தேன், நம்ம ராஜயோக நாலேஜை மேத்தமெட்டிக்கலாகவும் அது ஒரு ஈக்குவேஷனாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி, அதனால உங்களுக்கு அது சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன். பாருங்களேன் எப்படிலாம் யோசிச்சிருக்காங்க பாருங்களேன், மேத்தமெட்டிக்கலாக ரொம்ப யோசிச்சிருக்காங்க. ஸோ இது அது ஹாஃப் ஹாப்பினஸ்ன்றது சத்தியுகம் திரேதாயுகம்னு வச்சுக்கோங்களேன், ஹாஃப் சாரோன்றது துவாபர கலியுகம் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ இப்படி பார்த்தா இதுதான் லைஃப். ஆக்சுவலாக லைஃப்ன்றது நம்ம அந்தந்த பிரிவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மேக்ஸிமம் பிரிவு நம்ம எடுக்கிறது வந்து எண்பத்தி நாலு பிரிவு எடுக்கிறோம். அதை நம்ம கல்பம்ன்றோம். ஸோ கல்பத்தோட டெஃபினேஷன் வந்து இதுதான், சுகம் துக்கத்தின் விளையாட்டு அப்படின்றது தான் இந்த ஈக்குவேஷன் நம்ம புரிய வைக்குது. இப்போ இந்த கலிகாலத்தில் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லது. ஒன்று, எண்ணம் சொல் செயல் மூலமா யாருக்கும் துக்கம் கொடுக்காம இருங்க. ஓகேவா? எண்ணம் சொல் செயல் மூலமா எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுங்க. இது வந்து இந்த கலிகால வாழ்க்கையை வந்து உங்களுக்கு வந்து மெச்சமா வச்சுக்கும். அடுத்தது, இந்த நேரத்துல நீங்க வந்து ஸ்ரீராமன் காட்டுல இருக்கும்போது எவ்வளவு எளிமையா இருந்தாரோ அந்த எளிமையை இப்ப கடைபிடிங்க. அதை நம்ம பூமியில வாழ்ந்துட்டு போறோம்னு கூட காமிக்காத மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். இது பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்ம படிக்கிறோம் இல்லையா, வேதங்கள் சொல்றோம் இல்லையா, ரிக் வேதம், சாம வேதம் சொல்றோம் இல்லையா, நாலு வேதங்கள் பத்தி பேசுறோம் இல்லையா. இந்த வேதங்கள்லாம் எழுதுனது யாரு? ரிஷி முனிகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரிஷி இந்த முனின்னு சொல்லி பேரோட வருதா? வரல. அவங்க அது பேரெல்லாம் ஆசைப்பட்டதே கிடையாது. ஆனா நமக்கு அந்த கைடிங் ஃபேக்டர் அதுதான். நம்ம இன்னைக்கு வாழ்க்கை வாழ்றோம்னா இப்படி இப்படி வாழணும்னு கோட்பாடெல்லாம் அவங்க தான் எழுதி வச்சுட்டு போனாங்க. யார் எழுதி வச்சாங்களோ அவங்களே அந்த பேர் புகழுக்கெல்லாம் ஆசையப்படலை. ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்த பேர் புகழ் இது பின்னாடிலாம் போகாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கலிகாலத்தில் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. நம்ம யாருக்கும் துக்கம் கொடுக்காம அமைதியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை கலிகாலத்துலையும் நல்லா தான் இருக்கும். ஓகே, ஒரு அனுபவம். இப்போது சில தினங்களுக்கு முன்னாடி நான் சில தினங்களாக நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது நம்மளுடைய டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்கை பற்றி ஒரு ஆப் கிரியே பண்ணியிருக்கோம். அதன்படி வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் இருக்குது, ராஜயோக விஸ்வ சேவா அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த டைமுக்கு வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் வரும். அதை நீங்கள் ஜஸ்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, மெம்பர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த டைமுக்கு வரும். நீங்கள் மெடிடேஷன் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுக்கலாம். நீங்கள் இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணலாம். இப்படிலாம் சொல்லியிருக்கோம். நேற்று ஒரு ஆத்மா எனக்கு கூப்பிட்டுருந்தார். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பகுதியிலேருந்து கூப்பிட்றாரு. கூப்பிடும்போது பேசும்போதெல்லாம் அண்ணா அண்ணா அண்ணான்னு பேசுகிறாரு. இந்த குரல் கேட்கும்போது வந்து ரொம்ப ஒரு முப்பது வயசு இருக்கும் போல இருக்கு அப்படின்னு கேக் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ பேசிகிட்டே வரும்போது நம்ம எல்லாரும் கேட்பார்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குடும்பம் என்ன அப்படின்லாம் கேட்டே இருக்கும்போது நான் திடீர்னு ஒரு இடத்துல உங்கள் வயசு என்னன்னு கேட்டேன். அவருக்கு ஐம்பத்தி ஏழு வயசு.
ஆனால் அந்த குரல் கேட்டால் அப்படி தெரியவே இல்லை. அது எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு கூட ஆகலைங்க, நீங்கள் என்ன போய் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறீங்களே, இது எப்படி கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, உங்களை தம்பின்னு கூப்பிட எனக்கு வரமாட்டேங்குது, அதனால நான் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றேன்னாரு. ஓகே, இது கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க, எப்படியோ கூப்பிட்றாரு, அது விட்டுட்டேன். அதில் இவர் இந்த சாஃப்ட்வேருக்காக ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா கேட்டிருந்தோம்ல, அதுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு கிடச்சிச்சு, ஃபண்டு கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னேன். இல்லை இருந்தாலும் வச்சுக்கோங்க, நீங்கள் வேறு ஏதாவது சேவைக்கு வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அப்போ அவர்கிட்ட நீங்கள் இந்த ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறீங்களா, அந்த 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 இதில் மெம்பர் ஆகிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, அவர் இன்றைக்கி அந்த டச் ஃபோன் தான் வச்சுருக்காரு, ஸ்மார்ட் ஃபோனே வரல அவர். பாருங்களேன், இது பெரிய விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். அதாவது தங்கிட்ட அது இல்லை, ஆனால் அடுத்தவங்க யாராவது யூஸ் பண்ணுவாங்க, அந்த சேவைக்கு நம்ம ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணலாம்னு யோசிக்கிறார் பார்த்தீங்களா. இதுக்கு வந்து ஒரு பெரிய மனசு வேணும், இல்லாட்டி பண்ண முடியாது. இப்போ எனக்கு கிடைக்காது, என்னாலையும் பண்ண முடியாது, நான் ஏன் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து கான்ட்ரிபியூஷன் ஏற்கனவே இவங்க கட்சிச்சுன்னு தெரியுது. ரொம்ப வருஷம் ஒரு ஒரு ஒன் இயருக்கு மேலே இவர் அந்த நாலேஜை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு யூடியூப்பில். ஸோ நம்ம ஏதாவது ஒரு டைமில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாரு, அதை நேற்று கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது சந்தோஷத்தை தருது. ஸோ பாருங்களேன், பெரிய மனசு இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். அதாவது தங்கிட்டே அந்த மாதிரி ஃபோன் இல்லை, ஆனால் அடுத்தவங்களாவது டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் கேட்கட்டும், ப்ராக்டிஸ் பண்ணட்டும் அப்படின்னு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இவருக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்குற மாதிரி ட்ராமாவில் ஒரு அமைப்பு வரட்டும் அப்படின்னு நான் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு சம்பவம், டிவைன் கனெக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு நமக்குன்னு சொல்லி ஒரு மொபைல் ஆப் இருக்கணும்னு ட்ரை பண்ணியிருந்தோம். இது நான் ரெண்டு மூணு வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து அது செய்யறதுக்கு ஆறாயிரம் ரூபா தேவைப்பட்டது. அன்னைக்கே ஆத்மாக்கள்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் செய்து கொடுக்குறவங்க கொடுக்கவே இல்லை. நானும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அது அப்படியே நின்று போச்சு. நிறைய ஆத்மாக்களுக்கு அந்த கொடுத்தவங்களுக்கு கூட என்ன தோணும், என்னடா அது அந்த ஆப் இனியும் வரவே இல்லை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ அந்த ஆப் வந்துடுச்சு. நீங்கள் என்ன பண்ணணும், ப்ளே ஸ்டோரில் போகணும், டிவைன் கனெக்ஷன்ஸ்னு சர்ச் பண்ணணும். டிவைன் வந்து டிஐவிஐஎன்இ ஐஃபன் கனெக்ஷன்ஸ் வந்து பொதுவாக கடைசியில் எஸ் வரும், நம்மளுக்கு வந்து இசட்னு வரும். இப்படி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உடனே வந்துடும். நீங்கள் அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் மெம்பர் ஆகிடுவீங்க. அதில் வந்து நம்ம வந்து எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம், ராஜயோக சீரீஸ் நடத்துகிறோம், ராஜயோக கேள்வி பதில்கள், அப்புறம் என்னென்னலாம் நம்ம சேவை பண்ணுறோமோ, நம்ம டிராஃபிக் கண்ட்ரோல் இதெல்லாம் அங்கே போட்டிருக்கோம். நம்ம இந்த டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் உடனே நீங்கள் அந்தந்த டைம் பாடுமானா அப்படி இல்லை, டிராஃபிக் கண்ட்ரோலோட லிஸ்ட் அப்படியே கொடுத்துருப்போம். நீங்கள் அதை பார்த்துக்கலாம், நீங்கள் அந்தந்த டைம் பார்த்து பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். ஓகேவா? இதில் என்ன பியூட்டினா, நிறைய பேர் இப்போ வந்து வாட்ஸ்அப் கூட டெலீட் பண்ணிடுறாங்க. அதாவது வாட்ஸ்அப் வழியாக நிறைய பணம் என்ன சொல்கிறது பிடுங்குற மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்களா, அதில் போய் இவங்க மாட்டியிருக்காங்க, இவங்க பணத்தை இழந்திருக்காங்க. ஸோ பயந்து போய் வாட்ஸ்அப்லாம் தூக்கிட்டாங்க. இவங்க வெறும் டெலிகிராம் மட்டும் வச்சுருக்காங்க. இப்போ டெலகிராம்லேயே நம்ம வந்து வச்சுருக்கோம் ராஜயோகா இதுன்னு சொல்லிட்டு டிராஃபிக் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு அதில் வந்து நீங்கள் யூடியூப் லிங்காக இருக்கும், ஆடியோ ஃபைல்ஸ் மட்டும் இருக்கும், வீடியோ ஃபைல்ஸ் மட்டும். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அது வழியாக நீங்கள் டிராஃபிக் கனெக்ட் பண்ணலாம். உங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பே இல்லாத பட்சத்தில். ஸோ நம்ம எல்லா வழியிலும் ட்ரை பண்ணுறோம். இப்போ யூடியூப்ல யூடியூப்ல நமக்கு வந்து பிளேலிஸ்ட்டே இருக்குது, ஓகேவா? நீங்கள் அதை பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ விஷயம் என்னென்னா நீங்கள் பண்ணணும். நீங்கள் எந்த மீடியாவில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அதில் நம்ம கொடுப்போம், அவ்வளோதான். எனக்கு you YouTube போதும், எனக்கு வேறு எதுவும் தேவைன்னா யூடியூப்பில் பார்த்து பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் பண்ணுறீங்கன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப் சேனலை சேர்ந்துருங்க. டெலிகிராமில் பண்ணிங்கன்னா டெலிகிராமில் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல்டில் நம்ம ஒரு ஒரு இடத்துல நம்ம அதை கொடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு எங்கே தேவையோ அதை எடுத்து பயன்படுத்துங்க. ஸோ அவசியம் பயன்படுத்துங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் கூட சொல்லுங்கள், யாரெல்லாம் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களையும் இன்ஸ்டால் பண்ணிக்க சொல்லுங்கள். இது வந்து ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணணும். Divine connections, divine hyphen connections. இந்த கனெக்ஷன்ஸில் வந்து எஸ்ஸுக்கு பதிலாக இசட். ஓகே, என்னால் எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஓகேவா? என்னோடது வந்து இப்போ நிறைய பேர் என்ன சொல்ல சில பேர் என்ன சொல்கிறாங்க, என்னோட ஃபோன் நம்பர்லாம் கண்டுபிடிக்கல. இப்போ பொதுவாக நம்ம கொடுக்குற அந்த யூடியூப்லேயே எங்கேயும் தெரியறதில்ல. நீங்கள் சும்மா Premanandhan Narayanan போய் கூகுள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பற்றின விஷயங்களை கொட்டு கொட்டு கொட்டும். நீங்கள் அதை வச்சு என் வீட்டு வாசலுக்கே வந்துடலாம். நீங்கள் சும்மா Premanandhan Narayanan போய் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா நம்ம வீட்டு வாசல் அட்ரஸே கொடுத்துருவோம். நீங்கள் நேராக வீட்டு வாசல் வந்து நின்றுடலாம். இந்த அளவுக்கு நம்மளை பற்றி இருக்குது. சரியா? ஸோ தேடுறவங்களுக்கு ஆனால் ஃபோன் நம்பரை அப்படியே வாயிலே சொல்கிறேன், nine double eight double four eight double six zero nine. அப்புறம் இந்த ராஜயோக விஸ்வ சேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் கிரியேட் பண்ணோம்ல, அங்கே போய் நீங்கள் சர்ச் பண்ணால் வரும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக வாட்ஸ்அப் பார்க்குறது வந்து சேட்டுன்னு ஒரு பேஜில் பார்ப்பீங்க. அது பக்கத்தில் அப்டேட்ஸ்னு ஒன்று இருக்கும். அப்டேட்ஸ் கிளிக் பண்ணி அந்த சர்ச்னு ஒன்று இருக்கும். அதில் போய் நீங்கள் ராஜயோக விஸ்வ சேவா போட்டால் வரும்னு சொன்னேன். ஆக்சுவலாக இப்போ வரமாட்டேங்குது. அது என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்னா, ஒரு நூறு பேர் சேர்ந்ததுக்கப்புறம் வரும்னு நினைக்கிறேன். இப்போ நூறு பேர் ஆகலை, நமக்கு எண்பத்தஞ்சு பேர் என்ன இருக்காங்க. ஸோ கட கட கடை ஒரு பதினஞ்சு இருபது பேர் சேர்ந்துட்டாங்கன்னா நூறு தாண்டின உடனே ஆட்டோமேட்டிக்காக அது காட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் எங்ககிட்ட கேட்டு கேட்டு தான் அந்த லிங்க் வாங்கி தான் நீங்கள் சேரணும். ஸோ அதனால் சேராதவங்க, இனி சேராதவங்க நீங்கள் சீக்கிரம் சேர்ந்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.